கொல்லிமலையில் ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி மட்டும் ஃபேமஸ் இல்லைங்க, இங்கே இருக்கக்கூடிய முட்டை பலகாரமும் ஃபேமஸ் தான். இதை வந்து குழி ஆம்லேட்னு சொல்லுவாங்க. ஆனால் வேறு லெவலில் இருக்கும் டேஸ்ட்டு. இதை விட முக்கியமாக என்ன சொல்லணும்னா, நம்ம ஊர்ல எல்லாம் இது கிடைக்காத ஒரு பொருள் தான். அதனால் அங்கே போனீங்கன்னா மிஸ் பண்ணாமல் ஒரு டைம் சாப்பிட்டு பாருங்க. அங்கே போனால் அண்ணா அழகாக நிறைய பொருளை வச்சு அதை செய்கிறாங்க. அது என்னென்ன பொருள்னு நமக்கு தெரியாது. அவங்களோட அந்த ஸ்டைலையும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. அது ஏதோ இட்லி மாவு அப்படின்ற மாதிரி மட்டும் சொல்கிறாங்க, வேறு எதுவும் பண்ணுறதில்ல. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அதை முட்டையும் போட்டு ஆம்லேட்டுக்கான அத்தனை சாமானும் சேர்த்து வேறு லெவலில் செய்கிறாங்க. பார்க்கறதுக்கு நல்லாவும் இருக்குது, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கு. இதுக்கு வந்து 3 விதமான சட்னியும் கொடுக்குறாங்க. டிஃப்ரெண்டான டேஸ்ட்டு. அங்கே போனால் மிஸ் பண்ணாமல் இதை சாப்பிட்டு பாருங்கள். ஏன்னு கேட்டால் அங்கே நிறைய விஷயங்கள் இருந்தாலும் இது வந்து கொஞ்சம் ஸ்பெஷலான விஷயமாகவே நம்ம பார்த்தோம். ஏன்னா நம்ம ஊர்லலாம் அது கிடைக்காத பொருளுங்கிறதால நமக்கு ஒரு ஆச்சரியமாகவே இருந்துச்சு, வித்தியாசமான டேஸ்ட்லேயும் இருந்துச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளை விட்டே எடுத்துக்க சொல்கிறாங்க. அது மாதிரி நம்மளும் எடுத்தோம். எடுக்கும்போது நல்லாவே இருந்துச்சு. பார்க்கறதுக்கு புதுசு புதுசுன்னு அழகாக இருந்துச்சு. டேஸ்ட்டும் சாஃப்டாகவும் இருந்துச்சு, டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு, நல்லா கிறிஸ்பியாக இருந்துச்சு. வேறு லெவலில் இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஒரு டைம் போனீங்கன்னா கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். நல்லாவே இருக்குது. டேஸ்ட் வேறு லெவல் மாசாக இருக்குது. நம்ம போன 4 பேரும் 5 பேருமே எல்லாருமே இதை விரும்பி சாப்பிட்டோம். அன்றைக்கி மதிய சாப்பாடே இதை ஆக்கிக்கிட்டோம். வேறு எதுவுமே சாப்பிடணுங்கிற ஐடியா தோணல அந்தளவுக்கு.